பரிகாரம் ஒரு மூணு ரகமான பரிகாரங்களுக்கு எளிமையான ர- பரிகாரத்துக்கே போவோம். முதல்ல வீட்டில் உட்காந்துக்கிறவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, உழைக்கிற வரல அப்படிங்கிறவங்களுக்கு முதல் கட்ட விஷயம் நம்ம என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம பரிகாரம் பண்ணால் அன்னைக்கு வெஜிடேரியனாக இருக்கணும். என்னால் கடலுக்கும் போக முடியாது, குளத்துக்கும் போக முடியாது, ஆற்றுக்கும் போக முடியாத நிலைமையில நான் இருக்கிறேன் அப்படின்னா, கிணத்து தண்ணி இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு பணத்தை வர வைக்கிறதுக்கான, நம்ம உழைப்புக்கு பணம் வர்றதுக்கான வழி கிடைக்கும். சாமி கடவுள்லாம் இருக்கிறாரு அப்படின்னா பெண் தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் கிச்சனுக்கு தான் போகும் முதல்ல.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அக்னி ருத்ரன் சுவாமிகள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன, பரிகாரம் என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம்.
வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர்.
கண்டிப்பா சாமி. இப்ப நம்ம வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலான மக்களுக்கு பிரச்சனையா அமையிறது என்ன அப்படின்னா பணம் காசே சேர மாட்டேங்குது. நாங்க தினமும் வந்து வேலைக்கு போறோம் இல்ல பிசினஸ் பண்றோம் அப்படின்னா காசு வந்துட்டே தான் இருக்கு, ஆனா அதை என்னால சேமிச்சு வைக்க முடியல, எப்படியோ ஒரு விதத்துல செலவாயிட்டே இருக்கு.
ம். ம்.
அதற்கான பரிகாரமா ஏதாவது எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா என்ன சாமி சொல்லலாம்?
பரிகாரங்கள் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பரிகாரம்னு சொல்லுவாங்க பொதுவாக. அது மாதிரி பரிகாரத்துக்கு பஞ்சமே இல்லை. அந்த அந்த பரி பரிகாரங்களை செய்வாங்களா அப்படிங்கிறதான். நிறைய ரகமான பரிகாரங்கள் இருக்குது. இன்னொன்று, பணம் இல்லைன்னா ஒரு வார்த்தை பொதுவாக சொல்லுவாங்க, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் பணம் தேவை. ஆனால் எல்லாருடைய தேவையும் இந்த பணம் பூர்த்தி செய்தான்னா இல்லை. சில பேர் சம்பாதிக்கிறாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க.
ம்.
ஏதோ சொன்ன மாதிரி அந்த இருபது தேதிக்கு மேலே எல்லாருக்கும் டிமாண்ட் வந்துடும்.
ஆமா.
ஒருவேளை அதை கொஞ்சம் சேர்த்தாங்க அப்படின்னா அது எப்படி தான் கரைஞ்சி போகுதுன்னே தெரியாது. இப்போது அந்த பணம், நீ கூட கேட்கும்போது ஒரு வார்த்தை கேட்டோமா, பணம் சம்பாதிச்சாலும் நிற்கணுங்கிறதா ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த பணம் நம்மகிட்ட தங்கணும், தங்க மாட்டேங்குதுன்றதான் பிரச்சனை.
கண்டிப்பா.
அது ரெண்டு ரகமாக இருக்குது. ஒன்று கடனாக போயிடும், இல்லைன்னா விரயமாக போகும். விரயம்னா தெரியுமா, தேவையில்லாத, இப்போ வண்டி திடீர்னு ரிப்பேரு, உடம்பு முடியாமல் போதெல்லாம் விரயம்னு சொல்லுவோம்.
ஆமா சாமி, தேவையில்லாத
அதை விரயமாக போயிடும். இப்போது இந்த மாதிரி இருக்கிறனால தான் பணம் வந்து நிறைய பேருக்கு நிற்கிறது இல்லை, விரயத்திலேயே போயிடும். ஆனால் சம்பாதிப்பாங்க, சம்பாத்தியத்தில் குறை கிடையாது. நைட்லேருந்து காலையிலேருந்து எவ்வளோ பண்ண முடியுமோ உழைக்க நிறைய தயாராக இருக்காங்க. பணம் தங்கிறதுல தான் தயாராக இல்லை. சரி, இப்போ இதுக்கு ஏதாவது பரிகாரம், இதுதானே இப்போ நம்மளுடைய அடிப்படை கேள்வியே. பரிகாரம் ஒரு மூணு ரகமான பரிகாரங்களுக்கு எளிமையான ர- பரிகாரத்துக்கே போவோம். முதல்ல நமக்கு பணம் வீட்டில் தங்கணும், ஃபஸ்ட்டு பேசிக் அதுதான். இல்லை பணம் நமக்கு வரணும், எது வேணும் சொல்லு? பணம் தங்கணுமா இல்லை பணம் வரணுமா? எதுலேருந்து நான் போகணும்?
பணம் தங்கணும்.
தங்கணும்.
அப்போ எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்குது வருதுன்னு அர்த்தம். நீ கேட்கறத பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஏன்னா பணம் தங்கணும்னா இப்போ எல்லார்கிட்டையும் பணம் வருது, நமக்கு அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு. ஆனால் பணம் வராதவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கம்மா, உழைப்பு நிறைய இருக்குது.
அதிகமா இருக்கு.
அதனால் நம்ம அங்கேருந்தே ஆரம்பிக்கலாம்.
ம்.
பணம் வரணும் அப்படின்னா அந்த இடத்துல உழைப்பு, இதெல்லாம் ஜென்ரலான ஒரு விஷயம். உழைப்பு இருக்கணும், அதில் ஒரு தர்மம் இருக்கணும், அதுக்கான கடுமையான உழைப்பெல்லாம் இருக்கணும், அப்படிலாம் வரும். அதெல்லாம் பண்ணி எனக்கு வரல, நான் நிறைய உழைக்கிறேன், எனக்கான அந்தஸ்து கிடைக்கவே மாட்டேங்குது.
ம்.
தெரியுமா, சில கம்பெனிலலாம் நான் நிறைய உழைக்கிறேங்க, எஃபெக்ட் போடுறேங்க, ஆனால் எனக்கான ஊதியம் இல்லை, உழைப்புக்கான ஊதியம் இல்லைன்னு நிறைய பேர் குறைப்பட்டுக்குவாங்க.
ம். கண்டிப்பா.
அவங்க உழைக்கிறதுல குறை இருக்காது. சரி, இப்போ அவங்க பணம் வரணும் நமக்கு, நான் என் என் சைடு எல்லாம் நான் சரியாக தான் இருக்கிறேன், வேலைக்கெல்லாம் போகிறேன், இல்லை தொழில் செய்கிறேன், எல்லாம் சரியாக இருக்குது, பணம் வரல.
ம்.
வீட்டில் உட்காந்துக்கிறவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, உழைக்கிறேன் வரல அப்படிங்கிறவங்களுக்கு முதல் கட்ட விஷயம் நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரம்னா அவங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரம் தெரியுமா, நட்சத்திரம் ராசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஜென்ம நட்சத்திரம் உதாரணத்துக்கு ரேவதி நட்சத்திரம்னு வச்சுக்குவோம் உதாரணம். இப்போ எனக்கு வந்து ரேவதி நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அது மாதத்தில் ஒரு நாள் வரும் கேலண்டரில் பார்த்தா, இன்று ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு வரும். நான் உதாரணம் சொல்கிறேன். அது மாதிரி அவங்க அவங்களுடைய அவங்க இந்த பிரச்சனை யார் இருக்காங்களோ அவங்க ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்து வச்சுக்கணும். கேலண்டரில் பார்த்தா அதில் காட்டும், இந்த தேதியில் இன்ன இந்த மாதத்தில் இந்த ஒரு நாள் ஜென்ம நட்சத்திரம்னு வரும்.
ம்.
அந்த ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் சமுத்திரஸ்தானம் பண்ணணும். சமுத்திரம்னா கடலில் குளிக்கணும்.
ம்.
மத்தியான வேலையாக இருக்கணும், பன்னெண்டு டு ஒரு மணி. ஆக்சுவலாக அர்த்த ஜாம காலத்தில் தான் ஸ்தானம் பண்ணணும். இந்த மாதிரி விஷயத்துக்கு அர்த்த ஜாமத்தில், அதாவது அர்த்த ஜாமம்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு செய்யணும்னு அர்த்தம்.
ராத்திரி.
பட் நைட்டு போய் பண்ண முடியாதுங்க.
ம்.
அதனால் அதே வீரியம் பகல் பன்னெண்டுக்கு ஒன்று உண்டு. அதனால தான் உச்சி வெயிலில் வெளில போகாத, அந்த ஊருங்களெல்லாம் கிராமங்கள்லாம் பெண்களை உச்சி வெயிலில் வெளில போ வெளில போகாத, இந்த வேலையில் போகாத, வயசு வந்த பசங்களெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த எஃபெக்ட் உண்டு அதுக்கு.
சொல்லுவாங்க. ஆமா. ம். ம்.
நம்ம அந்த நேரத்தில் சமுத்திரஸ்தானம் பண்ணணும்.
ம்.
சமுத்திரம்னா கடல். போயிட்டு பண்ணிட்டு வரலாம். இப்போ சில பேர் இப்போ நம்ம நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களுக்கு அல்ல இல்லை எங்கள் பகுதியில் கடலே கிடையாது, இப்போ இந்த சைடு இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, எங்கள் சைடில் கடலே கிடையாது, இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆற்றுல குளிக்கலாம். அதுவும் இல்லை, ஆனால் இந்த ரெண்டு தான் முக்கியம் நமக்கு. ஒன்று இது இல்லைன்னா இந்த இது, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் இல்லை அப்படின்னா குளத்துல குளிக்கலாம். ஸோ இந்த மூணையும் தாண்டி வேறு எதுவும் பண்ண முடியாது. இருக்கு ரெண்டு மூணு, அது இதுதான் கரெக்டு. இந்த மூணுத்தில் எதுலையாவது ஸ்தானம் பண்ணணும். என்னைக்கு? ஜென்ம நட்சத்திரத்தில். ஜென்ம நட்சத்திரம் இல்லை, எனக்கு ஜென்ம நட்சத்திரமே தெரியல, எனக்கு எங்களுக்கு ராசி இது ஜாதகமே எழுதலை அப்படின்னா அவங்க அமாவாசையை தேர்ந்தெடுக்கலாம் இந்த பரிகாரம் பண்ணிக்கிறதுக்கு. அப்படின்னா தசமின்னு ஒரு திதி வரும், அதை தேர்ந்தெடுக்கலாம். இதில் எது வேணாலும் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஜென்ம நட்சத்திரம் இல்லைன்னா அமாவாசை, தசமி, இதில் எதையாவது தேர்ந்தெடுத்து ஸ்தானம் பண்ணணும். ஸ்தானம் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு கோயிலில் போய் விளக்கேற்றிட்டு வந்துடணும். இவ்வளோதான். ஸோ மத்தியானம் வேலைன்னும் போது கோயில் திறந்துருக்காது.
ஓ விளக்க நம்மளே இங்கேருந்து கொண்டு போய் வாசலில் கூட வச்சு ஏற்றிட்டு வரலாம். இது மாதிரி மூணு முறை செய்யணும். மூணு முறை செஞ்சால் நமக்கு ஏதாவது தரித்திரங்கள் இருந்தால், ஏன்னா நம்ம தான் உழைக்கிறோம், பணம் வரலன்றது தான் பிரச்சனை. ஃபஸ்ட்டு அதுக்கு தான் வரோம் நம்ம.
ஆமா.
அப்போ நமக்கு ஏதாவது தரித்திரங்கள் இருந்தால், நமக்கு ஏதாவது இந்த மாதிரி தடைகள் இருந்தால் அப்படின்னா இதில் விலகிடும். இது ஒரு பரிகாரம். இதுக்கப்புறம் இன்னொன்று, இப்போ இது இதெல்லாம் கூட என்னால் போக முடியல, எனக்கு அன்னைக்கு வந்து போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்காது அப்படின்னா அடுத்த ஒரு பரிகாரம் பண்ணலாம்.
ம்.
இப்போது கரெக்டாக வந்து எனக்கு ஜென்ம நட்சத்திரத்துக்கு நான் போக முடியாது, என்னுடைய ஆஃபீஸில் லீவு தரமாட்டாங்க அப்படின்னு இருக்கும்.
ம்.
சில பேருக்கு அந்த நேரத்தில் பெண்களாக இருந்தால் மாதவிலக்கு காலம் அந்த நேரத்தில் போக முடியாது. இப்படி ஏதாவது தடங்கள் வரும் இல்லையா? இதெல்லாம் இல்லை, எனக்கு வந்து அதெல்லாம் இல்லாமல் என்னுடைய இஷ்டத்துக்கான நான் தேர்ந்தெடுத்து செய்யணும் அப்படின்னா ஒரு நாள் இருக்குது.
ம்.
என்னைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் கொஞ்சம் கஷ்டம். என்ன கஷ்டம்னு சொல்லுமா? அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம பரிகாரம் பண்ணால் அன்னைக்கு வெஜிடேரியனாக இருக்கணும், நான்வெஜ் பண் சாப்பிடக்கூடாது. இதுதான் கஷ்டம் நிறைய பேருக்கு.
சாப்பிடக்கூடாது.
அப்படி பரவாயில்ல, நான் நான்வெஜ் எல்லாம் அன்னைக்கு விட்டுட்டு கூட உட்கார தயார்னா, இதே நான் சொன்ன பரிகாரத்தை மாதம் பிறந்து, மாதம் பிறக்குதுலையே ஒன்றாந்தேதி, அந்த பிறந்ததுலேருந்து ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ம். ம்.
முதல் ஞாயிற்றுக்கிழமை விட்டுடணும், ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு நான் சொன்ன பரிகாரத்தை செய்யலாம். கடலோ அல்லது அதான் ஆறு இல்லை குளம், இந்த மூணை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
ம்.
ஆனால் எதை அன்னைக்கு செய்யும் போது கண்டிப்பாக வெஜிடேரியனாக தான் நம்ம இருக்கணும், விரதம் காலம் தான் இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தால் அன்னைக்கும் செய்யலாம்.
ம்.
இது இந்த மூணும் இல்லைன்னா இது. அடுத்ததாக இன்னொன்றும் இருக்குது, இதையும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா எவ்வளோ ஆப்ஷன் கொடுக்குறேன் பாரு நான். ஏன் அப்படின்னா பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து நம்ம ஈஸியாக ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டு போயிடுவோம்.
மக்கள்.
அதை அவங்க லெவல்ல இருந்து பார்த்தா செய்ய முடியாது.
ம்.
அப்போ நம்ம அவங்களுக்கு ஆப்ஷன் நிறைய கொடுத்தாதான் அவங்க அதில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றதுனால தான் சொல்கிறேன்.
ம்.
மூணாவதாக ஒன்று இருக்குது, என்னால் கடலுக்கும் போக முடியாது, குளத்துக்கும் போக முடியாது, ஆற்றுக்கும் போக முடியாத நிலைமையில நான் இருக்கிறேன் அப்படின்னா கிணத்து தண்ணி இருக்கு இல்லையா? கிணத்து தண்ணி, கிணறுனா தெரியுமா?
கண்டிப்பா. ஆ தெரியும் சார்.
இப்போ சொல்லலாம்.
ஊத்த தண்ணி.
இன்னொரு இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் கிணறுனா என்னான்னு கேட்கணும் எல்லாரையும். படம் போட்டு காட்டணும். இப்படிலாம் இருக்கும், ரவுண்டாக இருக்கும், பள்ளமாக இருக்கும், ஆழமாக இருக்கும். ஏன்னா கிணறுலாம் நிறைய கிணறுலாம் மூடுறாங்க, நிறைய கிணறுகள் மூடுது.
ஒரு நாளைக்கு ஆழம்.
அது எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யம் தெரியுமா ஒரு கிணறுன்றது. அந்த மாதிரி கிணத்து தண்ணி நம்ம எடுத்துக்கணும். கிணத்துன்னா மோட்ரு போட்டு அதை மேலே ஏற்றி அந்த தண்ணி எடுக்கக்கூடாது, நேரடியாக கிணத்து தண்ணி வரணும்.
ம். ம்.
அதாவது கிணத்து பூமியிலேருந்து மூணு அடி தாண்டக்கூடாது அந்த தண்ணி. அவன் பக்கெட்டில் எடுத்துக்கலாம். இல்லை மோட்ரு போட்டால் இப்படியே லூப் லைனில் எடுக்கிறது. சில பேர்லாம் கார் அலம்புறதுக்காகலாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. கிணத்து தண்ணியாக இருக்கணும், போர் தண்ணி இல்லை, அகலமான ஒரு கிணறு.
ம்.
அந்த தண்ணி எடுத்து வெயிலில் காய வச்சு அதில் வந்து இந்த ஸ்நானம் பண்ணலாம். தன்னால் இந்த தரித்திரம் விலகிடும். நம்ம உழைக்கிற உழைப்புக்கான பலாபலன்கள் கிடைச்சிடும். இது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு பலன். இது பண்ணோம்னா பணம் தங்கிறதுக்கான ஒரு பணம் வர்றதுக்கான ஒரு வழி கிடைக்கும். உழைக்கிறேன், பணம் இப்போ எனக்கு வருது. ஏன்னா நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தில் தரித்திரம் விலகிடும். நமக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தமான தடைகள் விலகிடும்.
ரொம்ப ஈஸி, பெரிய செலவு கிடையாது. ஆனால் கொஞ்சம் மெனக்கிடணும், பண்ணால் போதுமா. இது வந்து நமக்கு பணத்தை வர வைக்கிறதுக்கான, நம்ம உழைப்புக்கு பணம் வர்றதுக்கான வழி கிடைச்சிடும்.
சாமி, இப்ப எளிய பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. இப்போ ஆத்துக்கு போய் குளிங்க, கடலுக்கு போய் குளிங்க, அப்படி இல்லைன்னா கிணத்து தண்ணியிலையாவது குளிங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க இல்லையா?
கிணறு. ஆமா.
இது மூணுமே என்னால பண்ண முடியல. என் என் வீட்டு சைடு ஆறும் கிடையாது, கடலும் இல்ல, கிணறும் கிடையாது. அப்ப நான் வீட்டுல இருந்த மணிக்கே ஏதாவது ஒரு பொருளை வச்சு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா எந்த பொருளை வச்சு வீட்டுல இருந்த மணிக்கு பரிகாரம் பண்ணலாம்?
அதாவது எந்த ஒரு ஸ்ட்ரெயின் பண்ண தயாரா இல்லை. இதுக்கு அர்த்தம் இதுதான். ஏன்னா கடல் இல்லாத உலகம் இல்லை, ஆறு இல்லாத இடம் இல்லை, ரெண்டும் இல்லாமல் கூட இருக்கலாம். சில ஊர்களுக்கு ரெண்டுமே கிடையாது. குளம் இருக்கும்ல, அப்போ அதில் நம்ம பண்ணி தான் ஆகணும்.
ஆமா.
அதையும் தாண்டா ஒரு கிணறு.
ம்.
அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நம்ம எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்னா பணம் வரணும்னு பண்ணுறோம்.
வரணுன்றது.
பணம் வரணும்னு பண்ணும்போது ஒன்றும் இல்லை, உதாரணம் சொல்லணும்னா என்கிட்ட வந்து சாமி எனக்கு நல்லா பணம் வரணும், நான் உழைக்கிறேன் பணம் வரணும் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், ஒரு பரிகாரத்தை பண்ணுவோம் இங்கே. அதுக்கே ஒரு துட்டை வாங்கி ஒரு அமௌண்ட்டை வாங்கிடுவோம், வாங்கிட்டு தான் பண்ணுறோம்.
ம். ம்.
ஆனால் இதை சுய பரிகாரமாக சொல்லும்போது நீங்கள் அதுக்கான முயற்சி பெருசாக எடுத்தால் தான் காலம் நடக்கும்.
கண்டிப்பா.
இருக்குது, வீ வீட்டில் இருந்தபடியே நம்ம பண்ணுறதுக்கும் இருக்குது. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு ஏமா நீ வந்து மக்களுக்காக கேட்குற மாதிரி தெரியல, இது உனக்குனே கேட்குற மாதிரி தான் இருக்குது.
இல்ல இல்ல சாமி.
என்னால அதெல்லாம் போக முடியாது, வீட்டில் இருந்தபடியே சொன்னால் நான் கொஞ்சம் ஈஸியாக பண்ணிட்டு போயிடுவேன்னு அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் நான் அதையும் உனக்கு சொல்கிறேன், வீட்லேயே நம்ம இதுக்கெல்லாம் போ, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதுக்கெல்லாம் தான் போகணும்.
கண்டிப்பா.
முடியலை அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்ததுனால்தான் இந்த பரிகாரம் இப்போ நான் சொல்கிறத ஈஸியாக இருக்கிறத எடுத்துக்கணும். ஆனால் நமக்கு எனக்கு முடிஞ்சு ஆனால் இதை நான் எடுத்துக்கிறேன்னா அது பொருத்தமாக இருக்காது.
கண்டிப்பா.
இது சொல்கிறேன். இது என்ன பண்ணணும்னா, வீட்டில் கல் உப்பு தெரியுமா, பார்த்துருக்கியா?
ம்.
ஏன் அப்படி கேட்குறேன்னா கல் உப்பு நிறைய வீட்டில் கிடையாது.
ஆமா.
சால்ட்டு, கல் உப்பு தான் மகாலட்சுமி, சால்ட்டெல்லாம் கிடையாது, மாவு.
ம்.
அது அந்த கல் உப்பு நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னா கல் உப்பு ஒரு புடி, கைக்கு அடக்கமான ஒரு புடி கல் உப்பு எடுத்துக்கணும். ஒரு சுத்தமான தண்ணி, நல்ல தண்ணியில் போகணும். நல்ல தண்ணினா என்னதுன்னு சொல்லு.
நல்ல தண்ணினா
Can water. இது எல்லாருக்கும் இயல்பு. அது நல்ல தண்ணியே கிடையாது. Can water நல்ல தண்ணி கிடையாது. நல்ல தண்ணிங்கிறது பூமியிலேருந்து வரக்கூடிய நேரடி தண்ணி நல்ல தண்ணி. அதுதான் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. ஓகே, இன்றைக்கி அதெல்லாம் நம்ம அதை தாண்டி வந்துட்டோம். நம்ம பூஜைக்கு நம்ம பரிகாரத்துக்கு தேவையான அந்த மாதிரி தண்ணி தான் வேணும்.
ம்.
அப்படின்னா கிணத்து தண்ணியோ இல்லை போர் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? அதில் ஒரு புடி கைக்கு அடக்கமான புடி உப்பு, கல் உப்பு, உங்கள் கைக்கு எவ்வளோ வருதோ எடுத்து உள்ளே போட்டுக்கணும்.
ம். ம்.
கஸ்தூரி மஞ்சள்னு ஒரு மஞ்சள் இருக்கும், கேள்விப்பட்டிருக்கியாம்மா?
கண்டிப்பா.
நம்ம அந்த கிழங்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள் இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி கஸ்தூரி மஞ்சள் சக்கைன்னு சொல்லுவாங்க.
கஸ்தூரி மஞ்சள்.
பொடி கிடையாது, நான் சொல்கிறது சக்கை, சக்கை சக்கையாக இருக்கும்.
ம்.
அது அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும்.
ம்.
அது ஒரு பொடி. எதில் அந்த தண்ணி நம்ம குளிக்கிற தண்ணியில் போட்டுக்கணும்.
தண்ணீர். ம்.
இது ரெண்டு. இந்த அதே நாட்டு மருந்தில் தேவதாருன்னு ஒரு பொருள், தேவதாரு நாட்டு மருந்துகள்லேயே அதுவும் கிடைக்கும். அதுவும் ஒன்றும் பெரிய விலை கிடையாது. அதுவும் ஒரு புடி. இந்த மூணும் ஒவ்வொரு புடி வரக்கூடிய நம்ம கைக்கு அடக்கம், நம்ம கைக்குள்ளே எவ்வளோ பொருந்துதோ அதெல்லாம் ஒவ்வொரு புடி நம்ம அந்த இதில் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஏலக்காவை தோல் இல்லாத விதை மட்டும், தோல் போட்டால் தோஷமாயிடும், தோல் இல்லாத மட்டும் அதில் போடணும். இந்த தண்ணியை கொண்டு போய் வெயிலில் வச்சு நம்ம அந்த வெயிலில் அது கொஞ்சம் சூடாக்கணும். அது கொதிக்காது. ஒரு ஒரு சாஸ்திரத்துக்கு தண்ணியை கொதிக்க வைக்கக்கூடாது, வெயில் படலாம். ஆனால் நீ கேட்டுறாதம்மா, அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டால் அது கஷ்டம். சரியா? இதையாவது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கணும். இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் வச்சு அந்த தண்ணி வெயில் படுற மாதிரி அந்த தண்ணிக்கு சூடு ஏற்றிட்டு அதை ஸ்தானம் பண்ணலாம். பட் இதெல்லாம் முடியலை அப்படிங்கிறவங்க இதை செய்யலாம். இது இதெல்லாம் கலந்து நல்லா சூடாகி நம்ம குளிச்சுட்டு அந்த மீதி மீறும் இல்லையா, அந்த சக்கை அந்த உப்பு கரைஞ்சி போயிடும், அந்த சக்கையெல்லாம் மீறும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து நம்ம கால் படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி செய்தால் நமக்கு வந்து அதே பலாபலனை நமக்கு தரித்திரத்தை விளக்கக்கூடிய சக்தி உண்டு. ஏன்னா சூரிய ஒளியில் காயிற அந்த தண்ணிக்கு இந்த மாதிரி வஸ்துக்களெல்லாம் கலந்து குளித்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு யோகமான ஒரு விஷயம். அதாவது இந்த மாதிரி தரித்திரங்கள்லாம் விலகிடும், தாராளமாக விலகிடும், தாராளமாக செய்து பார்க்கலாம்.
பணம் கண்டிப்பா சாமி. இப்ப பணம் வர்றதுக்கான பரிகாரம் நம்ம பார்த்துட்டோம், நாலு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பணம் என் கையில தங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம்?
ம் இதுதாம்மா பெருசு. எப்படின்னா பணத்தை நம்ம உழைப்புக்கான பணத்தை கூட வர வச்சிடலாம். அது நம்ம உழைக்கிறோம், அந்த உழைப்பை சரியாக சரியாக கொண்டு போகும்போதும் அல்லது நம்ம ஆன்மீக பரிகாரங்களை செய்யும் போதும் நமக்கு பணத்தை கூட சம்பாரிச்சிடலாம். இன்றைக்கி நிறைய ஒரு விஷயம் தெரியுமா, நிறைய பேர் உழைக்கிறான், கஷ்டப்படுறான், பணம் சம்பாதிக்கிறான். ஆனால் எங்கே இருக்குது அந்த பணம் வச்சிருக்கியான்னு கேளு, இருக்காது. அதுக்கு போச்சு, இதுக்கு போச்சு, அதுக்கு போச்சு, இதுக்கு போச்சு, சரியா போச்சு.
தெரியாது.
க கடைசியில் தான் வந்து நிற்கும், சரியா போச்சு. ஒரு இருபது தேதி இருபத்தஞ்சு தேதிக்கெல்லாம், அதுவும் இந்த ஜிபேன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் இருக்கு பாரு.
கண்டிப்பா
முன்னெல்லாம் பணம் யாருன்னா வேணா ஒரு ஐநூறு ஆயிரம் வேணா நேராக கேட்பாங்க, நேராக வரதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு வராமல் கூட இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒரு நூறுரூவா கொஞ்சம் போட்டு விடுங்க, இங்கேருந்து உடனே ஈஸியாக கேட்கவும் முடியுது, ஈஸியாக அனுப்பவும் முடியுது.
உடனே மாத்தி விட்டுருவாங்க.
இப்படி ஒரு சூழல் வந்து போச்சு. இருபது தேதிக்கு மேலே இது நிறைய இடத்துல நடக்கும். ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறதே ப பத்தாயிரம் இல்லை, லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட இந்த மாதிரி வருது. காரணம்னா பணம் தங்கலை. அது தங்கிறது பெரிய பிராப்தம். பணம் யாருக்கிட்ட தங்கணுமோ அவங்க பர்ஸை திறந்தால் பத்தாயிரம் ரூபாய் யாருக்கிட்ட எந்த நேரத்துலையும் பன்னெண்டு மணி ஆனாலும் சரி, இருபதாம் தேதி ஆனாலும் சரி, முப்பதாம் தேதி ஆனாலும் சரி, அப்படி பர்ஸை திறந்தால் பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னா அது அதிசயம் இன்னைக்கு. ஏன்னா எத்தனை லட்சம் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் மாத கடைசின்னு வரும்போது பத்து ரூபாய்க்கு வழி இல்லாமல் போயிடுது. காரணம் என்ன அப்படின்னா அந்த பணம் தங்குதல் அங்கே இல்லை, அந்த இடத்துல அதுக்கான யோகம் இல்லை, அதுக்கு தனி யோகம் வேணும். சரி, இப்போ இந்த யோகம் நமக்கு பணம் தங்கணும் அப்படின்னா முன்னெல்லாம் நாங்கள் பேசும்போது எப்படி பண்ணுவோம்னா பீரோவில் பணம் தங்கணும்னு பேசுவோம்.
ஆமா ஆமா,
இப்போல்லாம் பீரோ வச்சுக்கிறாங்க, யாருக்கிட்டையும் அதில் பணம் வைக்கிறதில்ல, எல்லாம் பேங்க்கு தான், எல்லாருமே பேங்க் ரொட்டேஷனுக்கு தான் போயிடுச்சு.
பேங்க் தான்.
அது அதெல்லாம் கார்டாக மாதிரி இப்போ வச்சுருக்கிறோம், செல்லுக்குள்ளே கொண்டாந்து ஜிபே வச்சுட்டோம். ஸோ பீரோவில் பணம் தங்கணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடை அது ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் பேசிக்கணும். இப்போ அப்படி இல்லை, பணம் தங்கணும் நம்ம அக்கௌண்ட்டில், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த பணம் தங்குதல் அப்படிங்கிறதுக்கு பேசிக் நம்ம தான் நம்மளுடைய வீட்டு பீரோ தான். இன்றைக்கும் நம்ம வீட்டு சாமி, நம்ம வீட்டு பீரோ, நம்ம தான். இதுக்கெல்லாம் பணம் நம்ம பேங்க்குன்றதை அங்கே வச்சுருப்போம். என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காய், மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த முகூர்த்தத்துக்கெல்லாம் கூட தாலி சுற்றி வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் மட்டை தேங்காய்னு பேர்.
ஆமா.
முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவாங்க, மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க, கலச தேங்காய்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நல்லா நெத்தாக இருக்கக்கூடிய தேங்காய் எடுத்துக்கணும்.
ம்.
அந்த தேங்காயை நல்லா சுத்தமான தண்ணியில் அலம்பிடணும். நல்லா அலம்பி சுத்தமாக அலம்பிட்டு அந்த சந்தனம் பொடி நல்லா கரைச்சி பன்னீரில் க கரைச்சி சந்தன பொடியை அது பூரா மொழிகணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பஜ்ஜி போடுவாங்க இல்லையா, தெரியுமா? அது மாதிரி நம்ம நல்லா முக்கிய எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படிமா?
ஓகே. அந்த மாதிரி தேங்காவை
ஆ தேங்காய் பூரா அந்த சந்தனம் குழ குழன்னு கரைச்சி இந்த கஞ்சி தண்ணி மாதிரி அந்த பதத்தில் அந்த சந்தனத்தை கரைச்சி பூரா மொழிகணும்.
மொழிகணும்.
அந்த நாரே வெளியில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அதை மொழிகணும். மொழிகிட்டு அதை வந்து நிழலில் காய வைக்கணும். அந்த தேங்காயை நிழலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அரகஜா, புனுகு இதெல்லாம் வந்து நாட்டு மருந்து கிடைக்கும்.
ம். புனுகு, அரகஜா.
அதெல்லாம் அது மேலே தடவணும்.
ம்.
தடவிட்டு வாசனை திரவியத்தை அர்த்தரு, ஜவ்வாது இதெல்லாம் அந்த தேங்காய் மேலே தடவணும். தடவிட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு சாமி இதில் நிற்க வைக்கணும். சின்ன கீழே எதனா ஒரு பவுல் மாதிரி வச்சு அதில் நிற்க வச்சா நின்றுக்கும். அது எப்படி கலச சொம்பு மேலே நிற்கிது அது மாதிரி நின்றுக்கும்.
ம்.
அது அந்த மாதிரி நிற்க வச்சுக்கணும். நிற்க வச்சு ஒரு பூவை போட்டுக்கணுமா.
ம்.
பூவை போட்டு நீங்கள் பூஜையை பண்ண வேண்டியதான்.
ம்.
உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அந்த கடவுளை சார்ந்து நம்ம ஒரு பூஜை பண்ணிக்கணும். பூஜை முடிச்சுட்டு எடுத்து அதை பத்திரமா எடுத்து பீரோக்குள்ளே வச்சுக்க வேண்டியதான்.
ம்.
இது வந்து என்ன பண்ணும்னா பணத்தை தக்க வைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா.
எது? இந்த தேங்காய். ஏன்னா தேங்காய் வச்சு நிறைய காரியம் செய்யலாம். ரெண்டாவது, இதே மாதிரி பீரோவில் நமக்கு அதான் ப பணம் தங்கணும். இது இது ஒரு இது ஒரு விஷயம்.
ம்.
இதுக்கு அடுத்த விஷயம் பணம் தங்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதிமதுரம்னு நாட்டு மருந்துகளில் கேட்டால் ஒரு ஒரு வஸ்து தெரியுமா?
அதிமதுரம். ம்.
கேள்விப்பட்டிருக்கியாமா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
அதிமதுரம்னு சொல்லிட்டு அது ஒரு சக்கம் மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இதுதான் அது, ஒரு மூலிகை செடி தான் அது. அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அந்த அதிமதுரத்தை வாங்கி வீட்டுக்கு கொண்டாந்துட்டு ஒரு பசும் கோமியத்தில் அலம்பிடணும்.
ம்.
அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் அலம்பிடணும். அதுக்கப்புறம் பாலில் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு அதையும் எடுத்து திரும்பியும் தண்ணியில் அலம்பி பன்னீரில் அலம்பிடணும்.
ம்.
அலம்பி நிழலில் காய வச்சிடணும். ஏன்னா இப்போ இது ஈரம் ஆயிடுச்சுனாக்கா புசு புசுன்னு அது இது பிடிக்கும். அதனால் திரும்பியும் ஒரு ரெண்டு மூணு நாள் காயணும் அதிமதுரத்தை.
ம்.
அது நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி அதை நல்லா அர்த்தர், அதனால வாசனை திரவியம் இருக்குல்ல, அந்த அர்த்தரால் நிறைய அர்த்தரை அதில் தெளிச்சுக்கணும். நிறையவே போடணும்னு வச்சுக்கோமே. நல்லா அர்த்தரை போட்டுட்டு அதில் ஏலக்காய் நல்லா தட்டி, அது தோலோட கூட இருக்கலாம், ஏலக்காவை நல்லா தட்டி அதில் அதோட அதோட கலந்துக்கணும். நாய் கடுகுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கல்லில் கேட்டால் கிடைக்கும் ஒரு கடுகு.
ம்.
அந்த கடுகும் வெண்கடுகு அதுவும் நாட்டு மருந்து கல்லில் கேட்டால் கிடைக்கும். ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தான் நமக்கு வேணும்.
ம்.
ரெண்டுத்தையும் வறுக்கணும். வறுத்துட்டு நெய்யெல்லாம் போடக்கூடாது, அது சமைக்கிறதுக்கு போல இருக்குன்னு சொல்லிட்டு, சரியா? எதுக்காக வறுக்கணும்னா அது ஒரு தோஷம் எடுக்கிறதுக்கு. அது லைட்டாக ஒரு ஹீட்டு காட்டி எடுத்துடணும்.
ஆ.
எடுத்துட்டு அதையும் இதில் கொட்டிடணும். என்னென்ன கடுகு? நாய் கடுகு, வெண்கடுகு.
நாய்க்கடுகு, வெண்கடுகு.
ஆமாம், வீட்டில் இருக்கிற சமையல் கடுகு போட்டுறாதீங்க.
கண்டிப்பா.
ஈஸியாக இருக்கட்டும். நீ தான் எதாக இருந்தாலும் ஈஸியாக இருக்கணும் ஈஸியாக இருக்கணுன்றிய, அது அதெல்லாம் போடக்கூடாது. இதை ரெண்டு போட்டுட்டு சாம்பிராணி இருக்கு இல்லையா, நல்ல குவாலிட்டியான சாம்பிராணியை பொடி பண்ணி வச்சுக்கணும்.
ஆமா.
இதெல்லாம் சின்னதாக ஒரு மூட்டை கட்டிக்கணும். பொடி பண்ணி போட்டுட்டு இதெல்லாம் வந்து ஒரு சின்ன பட்டு துணி, பட்டு துணினா ப பட்டு புடவையெல்லாம் கீச்சிடாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். நமக்கு வந்து நாட்டு மருந்துகள்லேயே ஹோமப்பட்டுன்னு கேட்டால் தருவாங்க. அது ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அதுக்குள்ளே தான் இருக்கும். அதில் வச்சு கட்டி நல்ல ஒரு சிகப்பு மஞ்சள் நூலை போட்டு நல்லா கட்டி மூட்டையாக கட்டிடணும். அதை எடுத்து கட்டி நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கு ஒரு பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பீரோவில் வச்சுக்கலாம். இப்படி பண்ணால் இந்தோடைய ஈர்ப்பு சக்தி பணத்தை தக்க வைக்கும். இன்னொன்று ஒரு பொதுவாக என்ன விஷயம்னா, பணம் தங்கணும் அப்படின்னா பணம் செலவாகக்கூடாது. இதுதான் லாஜிக். பணம் செலவாகக்கூடாது இல்லையா, அதுக்கு தான் பணம் தங்கிறதுக்கு வழி. இது என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன இந்த தேங்காய் இந்த இதெல்லாம் இந்த ஐட்டம்லாம் என்ன பண்ணணும்னா செலவை குறைக்கும், தேவையற்ற செலவை உருவாக்காது. அந்த வீட்டில் செலவு உருவாகலைன்னாலுமே பணம் நிற்கிறதுக்கான வழி கிடைக்கும்.
இப்ப இருக்க மக்களுக்கு வந்து பணம் ஒரு பக்கம் வந்துட்டே இருந்தாலுமே செலவு அதிகமாயிட்டு இருக்கு. விரைய செலவு அப்படின்னே சொல்லலாம்.
அதே தான் ஏ எங்கேயோ போயிடும்.
ஏதோ ஒரு பக்கம் போயிட்டே தான் இருக்கு.
அப்படி இல்லாமல் இருக்கிற வழியை செய்யுமே தவிர இது செஞ்சிடும். செஞ்சுன்னா அப்போ என்ன ஆகும்னா பணத்தை தக்க வைக்கிறதுக்கான வழிமுறையை கொடுக்கும். இது வந்து நம்ம பேங்க்ல தானே பணம் இருக்குது அப்படின்னா நமக்கு செலவு எங்கே வரும்னா வீட்டில் தான் வரும். வீட்டில் இருந்து உருவாகிறது தான் அது. அப்போ இதை சரி பண்ணும்போது நல்லது. இப்போ இது இது இன்னொன்றும் கூட இருக்குது. இது வந்து ஒரு அடிஷ்னல் வந்து செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் நைட்டு பணம் தங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டா நைட்டில் கிச்சன் இருக்குல்ல, நம்ம வீட்டுடைய கிச்சன், கிச்சனில் எந்த சாமான்களையும் அந்த அன்னைக்கு புழங்கின சாமான்கள் எதையும் அலம்பாமல் வைக்கக்கூடாது. அலம்பிட்டு தான் வைக்கணும். நைட்டில் பத்து பாத்திரம் தான் அதை சொல்லுவாங்க. அதாவது நம்ம சாப்பிட்டுட்டுலாம் அப்படி அப்படியே வச்சது அதை வந்து நைட்டு அலம்பிட்டு தான் படுக்கணும். கிச்சன் வந்து சுத்தமாக இருக்கணும்.
சுத்தமா இருக்கணும்.
என்னடா பணம் தங்கிறதுக்கும் அடுப்பாங்கரைக்கும் என்ன சம்பந்தம்? இதை யோசிப்பாங்க எல்லாமே. அது இதுக்கு எதுக்கும் இல்லை ஏதோ சொல்கிறாரே அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக் இருக்கணும். நம்ம வீட்டுக்கு ஒரு தெய்வம் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா நம்ம எல்லாரும் நினச்சிக்குவோம், இப்போ மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வரணும்னா மகாலட்சுமி நேராக வீட்டில் வந்து வாசலுக்கு வந்து பூஜை அறையில எல்லாம் போய் நிற்காது. எந்த தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலும், பெண் தெய்வங்கள் எது வந்தாலும் முதல்ல அதுகள் போகக்கூடிய இடம் அடுப்பாங்கரை தான். அப்போது அதில் போய் தான் பார்க்கும். பார்த்தா தான் எப்படி வந்து ஒரு இந்த அறிஞர்கள்லாம் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் அவருடைய லைப்ரரியை பாரு, அவருடைய புத்தக அறையை பாரு. புத்தக அறையை பார்த்தா இவர் இன்னான்னு கண்டுபிடிக்கலாமா அப்படிங்கிறது.
கண்டுபிடி.
இன்றைக்கெல்லாம் ஒருத்தனை பற்றி தெரிஞ்சுன்னா அவன் செல்லை வாங்கி பாருன்னு வந்துடும். அப்போல்லாம் புத்தக அறையை பாரு, புத்தகத்தை என்ன புத்தகம் படிக்கிறான்னா அதுதான் அவன் அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி தான் சாமி கடவுள்லாம் இருக்கிறாரு அப்படின்னா பெண் தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் கிச்சனுக்கு தான் போகும் முதல்ல.
கண்டிப்பா.
சோத்துக்கு இல்லை, சாப்பாட்டுக்கு போய்க்கிறதான்னு பார்க்கறதுக்கு இல்லை, நீ நினச்சிக்காத.
சுத்தமா இருக்கான்றதுக்காக.
அந்த இடம் எப்படி இருக்குது, நல்லா வச்சுருக்காங்களா? போஜனம், அதாவது வஸ்திரமும் போஜனமும் பிரதானம். போஜனம்னா சாப்பாடும் துணியும் ஒரு மனிதனுக்கு அதுதான் மெயின்.
ம்.
அதுக்கப்புறம் தான் எல்லாமே எல்லா வாழ்க்கைக்கும் தேவைப்படும். அதில் இது இருக்கா, இது கிச்சன் சரியாக வச்சுருக்காங்களா, சுத்தமாக வச்சுருக்காங்களான்னு தான் பார்க்கும்.
ம்.
அப்படி பார்த்தா தான் அனுகூலம். அதுதான் லாஜிக்கு. அப்போ தான் அந்த அனுகூலம் கிடைச்சாதான் விரயம் இல்லாமல் போகும். நீ இங்கே இப்படி இப்படிமா போட்டு வச்சோம்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்மளால் முடியல, அப்படின்னா அது தப்பு இல்லை. முடியும், ஆ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தால் அதுக்கு பலனை கொடுக்கவே கொடுக்காது. அது அடுத்தது வஸ்திரம், நம்ம போடுற துணி இருக்கு இல்லையா, இந்த துணி, இது கூட இப்போ ஔவையார் தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், கந்தையானாலும் கசக்கி கட்டு, நல்ல துணியாக போட்டுக்கோ, எது இருக்குதோ அதை தோச்சி போடு, அது வந்து பிரமாதமாக போடு, கடவுள் உனக்கு கொடுத்துருக்கிறாரு, நல்ல துணியை கொடுத்தா நல்ல துணியை போட்டு பழகு அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டும் சரியான முறையில் நம்ம வச்சுருக்கிறோம் அப்படின்னா வீடு சுத்தமாக இருந்தால் கோயிலுக்கு சமம். அப்போ நமக்கு விரயத்தெல்லாம் குறைச்சிடும், விரயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இதுதான் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் மூணு, ரெண்டு பரிகாரம் ஒரு லாஜிக், இதை செய்யணும். பிஞ்சு போந்து நஞ்சு போந்தெல்லாம் வச்சுருந்தோம்னா நமக்கு கடவுள் அதை தான் கொடுத்துக்கிறாருன்னா வச்சுக்கலாம். நமக்கு கடவுளே எதுவும் கொடுக்கல, பஞ்சு பிஞ்சு போனதா நஞ்சு போனதா எனக்கு கொடுத்துக்கிறாருன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துக்கிறாரு, ஒரு துணியை நல்லா கொடுத்துக்கிறாருன்னா நல்லதை போட்டு பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தினால் உனக்கு பணத்தை விரயத்தை குறைச்சிட்டு பணத்தை தக்க வச்சுக்கும். தக்க வச்ச பணத்தை நீ பொருளாக மாற்றிக்கலாம், நகையாக மாற்றலாம், பொருளாக மாற்றலாம், எதனா மாற்றிக்கலாம். எங்ககிட்ட வந்தால் நம்ம எல்லா வியாதியும் சரி பண்ணுற டெக்னாலஜிலாம் வளர்ந்துடுச்சு. மருத்துவர்கள் சொல்கிறது தான். இன்றைக்கி டெக்னாலஜி நிறைய, எந்த வியாதி இருந்தாலும் குணப்படுத்த நாங்கள் தயார் தான். ஆனால் வியாதியை வரவிடாமல் நீங்கள் பார்த்துக்குங்க.
thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.